Taste Daily. Taste the Daily.
Chennai பெருநகர மாநகராட்சிக்கு உட்பட்ட அம்பத்தூர் மண்டலத்தில் பணியாற்றி வரும் தூய்மை பணியாளர்கள் திடீரென மண்டல அலுவலக வாயிலில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு அதிகாரிகள் மதுபோதையில் பாலியல் தொல்லை கொடுப்பதாக கூறி நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பங்கேற்றனர். குறிப்பாக முகப்பேர் 93வது வார்டில் இரவில் பணியாற்றும் பெண் தூய்மை பணியாளரை ஆபாசமாக பேசி தாக்கிய அதிகாரி மீதும், பணியின் போது மதுபோதையில் தள்ளாடும் தூய்மை ஆய்வாளர் சார்லஸ் ரமேஷ் அங்கு பணிபுரியும் தொழிலாளர்களை மதுபாட்டில் வாங்கி தர கூறி வற்புறுத்துவது குறித்தும் நடவடிக்கை எடுக்க கோரி இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது கோஷம் எழுப்பப்பட்டது. விடியா ஆட்சியில் தூய்மை பணியாளர்களை கேவலமாக நடத்திய அவலம் பலரையும் கொதிப்படைய வைத்துள்ளது.
கோயிலை பூட்டி வைப்பது சாமியை சிறை வைப்பதற்கு சமம் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை கருத்து தெரிவித்துள்ளது. மதுரை மாவட்டம் உத்தபுரத்தைச் சேர்ந்த பாண்டி என்பவர் கடந்த 9 ஆண்டுகளாக பூட்டி வைக்கப்பட்டுள்ள முத்தாலம்மன் மாரியம்மன் கோயிலை திறந்து பூஜைகள் நடத்த அனுமதி கோரி மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணையில் இரு சமுதாய பிரச்சினை காரணமாக கோயிலை பூட்டி வைப்பது சாமியை சிறை வைப்பதற்கு சமம் என்றும் காலவரையின்றி கோயிலை மூடி வைப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் நீதிபதிகள் கூறியுள்ளனர். மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளை அதிகாரிகள் வேடிக்கை பார்க்காமல் யாருக்கு உரிமை உள்ளதோ அவர்களுக்கு சாதகமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி கோயிலை பூட்டாமல் பிரச்சனை ஏற்படாமல் சம்பந்தப்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் நடவடிக்கை எடுக்கலாம் என்றும் உயர்நீதிமன்ற கிளை நீதிபதி அறிவித்துள்ளார். இதையடுத்து இருதரப்பிலும் ஏற்கனவே 2012ஆம் ஆண்டு ஏற்பட்ட சமாதான உடன்பாடு அடிப்படையில் இது தொடர்பான வழக்கை உயர்நீதிமன்றம் முடித்து வைத்தது குறிப்பிடத்தக்கது. சுதந்திர தின விழாவை ஒட்டி சென்னை விமான நிலையத்தில் வரும் 20ஆம் தேதி வரை 7 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. நாட்டின் 78வது சுதந்திர தின விழா வரும் 15ஆம் தேதி சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. இதனை சீர்குலைக்க தீவிரவாதிகள் திட்டமிட்டுள்ளதாக உளவுத்துறை எச்சரித்துள்ளது. இதையடுத்து நாடு முழுவதும் அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் தடுக்க தீவிர கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் சென்னை விமான நிலையத்திற்கு 7 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அங்கு கூடுதல் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். முன்னதாக சென்னை விமான நிலையத்திற்கு தொடர் மிரட்டல்கள் வந்ததை அடுத்து பார்வையாளர்களுக்கு தடையும் BCAS பாஸ்களில் கடும் கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டுள்ளன. இதையடுத்து உள்நாட்டு பயணிகள் 1.5 மணி நேரமும் சர்வதேச பயணிகள் 3.5 மணி நேரமும் முன்னதாக வருவதற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் திரவப் பொருட்கள், ஜாம், அல்வா, ஊறுகாய் போன்றவற்றை எடுத்து செல்லவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
பால் உற்பத்தியாளர்களுக்கு கொள்முதல் ஊக்கத்தொகை வழங்குவதில் ஆவின் நிர்வாகம் மெத்தன போக்கு காட்டுவதாக தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நல சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஆவின் கொள்முதல் செய்யும் பாலுக்கு லிட்டருக்கு 3 ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கப்படும் என்று பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பின்னர் அந்த ஊக்கத்தொகை நிலுவையில் வைக்கப்பட்டுள்ளது. அண்டை மாநிலமான கர்நாடகாவில் கூட்டுறவு பால் நிறுவனமான நந்தினி பால் உற்பத்தியாளர்களுக்கு அவர்களின் ஊக்கத்தொகையை வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்துவதைப் போல விடிய அரசு பால் உற்பத்தியாளர்களுக்கு நேரடியாக வங்கிக் கணக்கில் செலுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நல சங்கம் விடிய அரசை வலியுறுத்தியுள்ளது.
சென்னையில் விடியா திமுக நிர்வாகிக்கு சொந்தமான இடத்தில் ஜிம்னாஸ்டிக் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற இருப்பதாக ஜிம்னாஸ்டிக் கூட்டமைப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு இடையிலான ஜிம்னாஸ்டிக் போட்டிகள் வேளச்சேரியில் உள்ள அரசு விளையாட்டுத் திடலில் கடந்த ஆண்டு நடைபெற்றது. அதேபோன்று இந்த ஆண்டும் அங்கு போட்டிகளை நடத்துவதற்கு தேவையான வசதிகள் இருந்தும் அந்த இடத்தில் போட்டிகளை நடத்தாமல் சென்னை திருவான்மியூரில் உள்ள வாரிசு அமைச்சருக்கு நெருக்கமான விடியா திமுக வழக்கறிஞருக்கு சொந்தமான விளையாட்டுத் திடலில் போட்டிகளை நடத்த இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் போட்டிகளை நடத்துவதற்கு விளையாட்டுத்துறை பணிகளை செய்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ள தமிழ்நாடு ஜிம்னாஸ்டிக் சங்கத்தின் கூட்டமைப்பினர் அரசு சார்பில் விளையாட்டுத் திடல் இருக்கும்போது விடியா திமுகவினரின் இடத்தில் போட்டிகளை ஏன் நடத்த வேண்டும் என்று கேள்வி எழுப்பியுள்ளனர். சேலம் மாவட்டம் மேட்டூர் பகுதியில் ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்றும் பணியில் நகராட்சி அதிகாரிகள் ஈடுபட்டனர். மேட்டூர் மேற்கு பிரதான சாலையில் நகராட்சிக்கு சொந்தமான காலி இடங்களை ஆக்கிரமித்து வணிக நிறுவனங்களும் சிறு குறு கடைகளும் கட்டப்பட்டிருந்தன. இதனால் விபத்துகள் ஏற்படுவது தொடர்கதையாகி வந்தது. இதையடுத்து நகராட்சி நிர்வாகம் பலமுறை ஆக்கிரமிப்பு கடைகளுக்கு நோட்டீஸ் வழங்கியும் கடைகளை அகற்ற எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிகிறது. இதையடுத்து சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி பிரதான சாலையில் இருந்த ஆக்கிரமிப்பு கடைகள் JCB இயந்திரம் மூலம் அகற்றப்பட்டது.